அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025ல குரு பகவான் அதிசாரமா பயிற்சி செய்ய இருக்கிறார். அதாவது அது என்ன அதிசாரமா பயிற்சி ஆகிறது அப்படின்னா, குரு தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து கொஞ்சம் வேகமா ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு டிரான்சிட் ஆகிறது, அதான் நம்ம அதிசார பயிற்சின்னு சொல்றோம். மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு அதிசாரமா பயிற்சி ஆகிறாரு. ஸோ அடுத்த வருடத்துல அந்த குரு பயிற்சி அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. ஸோ இந்த வருடத்திலேயே குரு பகவான் கொஞ்சம் வேகமா நகர்ந்து கடகத்தை நோக்கி பயணிக்கிறாரு. ஸோ இது வந்து நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரங்களுக்கு ஒரு சில மாற்றங்களை நிச்சயமா கொடுக்கும். ஸோ அதை பத்தி தான் அந்த பதிவுல நம்ம டீடெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த அதிசார பயிற்சிக்கான ஒரு சில ஹிண்ட்டை நான் கொடுத்துட்றேன். எப்போ பயிற்சி ஆகுது, எவ்வளவு நாள் அந்த பயிற்சிகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கொடுத்துட்றேன். முதலாவது அந்த 2025 வருடத்துல கரெக்டா அக்டோபர் 18ஆம் தேதி குரு பகவான் அதிசாரமா மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. அதுலயும் கடகத்துல போய் உச்சமாகிறாரு. குரு வந்து முழுமையான ஒரு அதிகாரத்தை அடையக்கூடிய இடம் வந்து கடகம். கடகத்துல போய் உச்சமாகிற அமைப்பு வருது. ஸோ அது வந்து இன்னொரு சிறப்பா நான் பார்க்கிறேன். எனவே இந்த அதிசார பயிற்சி அக்டோபர் 18ல இருக்கு. அக்டோபர் 18ல இருந்து நவம்பர் 11 வரைக்கும் பார்த்தோம்னா குரு பகவான் நேர்கதியில அதிசாரமாக உச்ச நிலையில டிராவல் பண்ணுவார். அதே போல நவம்பர் 11ல இருந்து டிசம்பர் 19 வரைக்கும் வக்ரகதி அடைந்து கடகத்திலேயே டிராவல் பண்ணுவார். ஸோ ஒரு உச்ச கிரகம் வந்து வக்ரம் ஆகும்போது நீச்ச பலனை செய்யுங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அது வந்து நவம்பர் 11ல இருந்து டிசம்பர் 19 வரைக்கும் அந்த நீச்ச அமைப்புல டிராவல் பண்ணுவார். எனவே இந்த அதிசார பயிற்சியை நம்ம ரெண்டு பகுதியா பலன்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து பார்த்தோம்னா அக்டோபர் 18ல இருந்து நவம்பர் 11 வரைக்கும் உச்ச அமைப்புல கடகத்துல டிராவல் பண்ணுவாரு. அதே போல நவம்பர் 11ல இருந்து டிசம்பர் 19 வரைக்கும் பார்த்தோம்னா வக்ரமாகி நீச்ச பலனை தரக்கூடிய அமைப்புல கடகத்திலேயே வக்ரத்துல டிராவல் பண்ணுவாரு. சோ இதை ரெண்டு பகுதியா பிரித்து நம்ம பலன்களை பார்க்கலாம். இது நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு, இந்த குரு பகவான் அதிசார பயிற்சியாகி பிளஸ் வந்து வக்ரம் ஆகிற அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம டீடெயிலா கிளியரா நட்சத்திர பலன் வைஸா நம்ம பார்க்கலாம். அதே போல இந்த அதிசார பயிற்சி எவ்வளவு நாள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சுமார் ஒரு 62 நாட்கள் அந்த அதிசார பயிற்சி இருக்கும். மிதுனத்தை விட்டு கடகத்துல சுமார் ஒரு 62 நாட்கள் டிராவல் பண்ணுவாரு. அதுல வந்து ஒரு 24 நாட்கள் வந்து பார்த்தோம்னா நேர்கதியிலையும் ஒரு 38 நாட்கள் வக்ரகதியிலையும் டிராவல் பண்ணுவாரு. ஸோ இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்டா இருக்கு. மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது கும்பராசி sathayam நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவதா குரு பகவான் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. 6ஆம் இடத்துல வந்து உச்சமாகிறாரு. குரு வந்து நமக்கு விசேஷ ஆதிபத்தியம் பெற்ற ஒரு கிரகம். 2, 11க்குரிய ஒரு விசேஷமான ஆதிபத்தியம் பெற்ற ஒரு கிரகம். இந்த விசேஷ ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் 6ஆம் இடத்துல போய் உச்சமாகிறது குற்றம். ஒரு பஞ்சமத்துல இருக்கிறது சிறப்பு, ஆனா 6ஆம் இடத்துல போய் உச்சமாகிறது குற்றம். இருப்பினும் குருவுடைய பார்வைகள் சுபத்துவமான பலன்களை கொடுக்கும். 2ஆம் இடம் பிளஸ் வந்து 11ஆம் இடம் சார்ந்த விஷயங்களை சில தடுமாற்றங்களை கொடுக்குமே ஒழிய மற்றபடி குரு பகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ தான பலத்தோட பார்க்கிற அமைப்பினால அந்த இடங்கள் எல்லாம் விருத்தியாக ஆரம்பிக்கும். இந்த அக்டோபர் 18ல இருந்து நவம்பர் 11 வரைக்கும் குரு வந்து கடகராசியில உச்ச நிலையில நேர்கதியில டிராவல் பண்ணுவாரு. அதே போல நவம்பர் 11ல இருந்து டிசம்பர் 19 வரைக்கும் பார்த்தோம்னா அதே குரு பகவான் கடகராசியிலேயே உச்ச நிலையில வக்ரமாக டிராவல் பண்ணுவார். ஒரு உச்ச கிரகம் வக்ரம் ஆகும் போது நீச்ச பலனை செய்யுங்கிறது ஒரு விதி. எனவே இந்த காம்பினேஷன்லாம் அந்த நேரத்துல ஆக்டிவேஷன் ஆகுது. இப்போ இந்த குரு அதிசார பெயர்ச்சி பலன்களை டாபிக் வைஸா டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். முதலாவதா தொழில் உத்தியோகம் இது சம்பந்தமான விஷயம் வந்து இந்த குரு அதிசார பெயர்ச்சியில எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது குருவுடைய நகர்வு 6ஆம் இடத்துல இருக்கு, அதுலயும் உச்ச நிலையில இருப்பாரு. அதே போல குருவுடைய பார்வை ஜீவனஸ்தானத்துல இருக்கும், 10ஆம் இடத்துல இருக்கும். எனவே தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில பெரிய அளவிலான தடுமாற்றங்கள் எதுவும் வந்துடாது. தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில சுபத்துவமான மாற்றம், சுபத்துவமான வளர்ச்சி நிச்சயமா உண்டு. உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதுல வந்து ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். நிறைய பேருக்கு உத்தியோகம் சேஞ்ச் ஆகும். ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க உத்தியோகத்தை விட்டு வேற இடத்துக்கு சேஞ்ச் ஆவாங்க. ஸோ அது மேக்ஸிமம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த உத்தியோகத்துல பிரஷரான அமைப்பெல்லாம் இப்போ ஓரளவுக்கு குறையும். இருப்பினும் சக ஊழியர்களோட கொஞ்சம் அனுசரிச்சு போயிடுறது நல்லது. 6ஆம் இடத்துல போய் குரு பகவான் அமர்றதுனால சக ஊழியர்களோட வாக்குவாதம் பண்ணக்கூடிய அந்த சூழ்நிலையை கிரியேட் பண்ணும். மேல் அதிகாரிகளால ஏதாச்சும் தொந்தரவு கொடுக்கலாம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அனுசரிச்சு போயிடுறது நல்லது. மற்றபடி வந்து குருவுடைய பார்வை 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால உத்தியோகத்துல ஒரு நல்ல உயர்வு கொடுக்கும். உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோக வாய்ப்பு கொடுக்கும். உத்தியோகமே பார்க்காம வீட்டுல ஃப்ரீயா இருந்தவங்க எல்லாம் இப்போ ஒரு உத்தியோகத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருவாங்க, ஒரு வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதெல்லாம் அந்த நேரத்துல நான் ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்தது நம்ம பாக்குறது தொழில். தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவசரப்பட்டு அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா தனஸ்தானாதிபதி 6ஆம் இடத்துல போய் உச்சமாகிறார். 2ஆம் அதிபதி 6க்கு போறது குற்றம் தான். அதுலயும் உச்சமாகிறது டபுள் குற்றம். அதில் பிசினஸ்ல வந்து பார்த்தோம்னா கடன் யாருக்கும் கொடுக்க கூடாது. இப்படி கடன் கொடுக்குறீங்கன்னா ஒரு லிமிட்டா கொடுங்க. அதிகமா கடன் கொடுத்து இதுலயும் போய் லாக் ஆயிட வேண்டாம். கொடுக்குற பணம் திரும்ப வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். எனவே கடன் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். கடன் வாங்கி நான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்றேன் அப்படிங்கிற ஐடியாஸ்லாம் கொஞ்சம் இப்போதைக்கு ஹோல்ட் பண்ணி வைங்க, அவசரப்பட வேண்டாம். ஆல்ரெடி நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த நேரத்துல எதையும் நான் விரிவாக்கம் பண்றேன்னு சொல்லி அவசரப்பட்டு அகலக்கால் வைக்க வேண்டாம். ஸோ அதுலயும் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். மற்றபடி ஆல்ரெடி இருக்கிற இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு விஷயத்தை மூவ் ஆன் பண்ணி அதுல ஓரளவுக்கு ப்ராஃபிட் நீங்க கெயின் பண்ணலாம். அது ஓரளவுக்கு உங்களுக்கு திருப்தி நிலையை கொடுக்கும். நியூ ஸ்டார்ட் அப் அதே மாதிரி வந்து புதுசா இன்வெஸ்ட் பண்றது, ஆல்ரெடி இருக்கிறத இன்னும் நான் எக்ஸ்பேண்ட் பண்றேன்னு இன்வெஸ்ட் பண்றது, அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. கொஞ்சம் தள்ளி வைங்க. இந்த காலகட்டம் அதுக்கு அட்வைசபிளான காலகட்டம் இல்லை. பொறுமையா இருந்தா அதுல நமக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் உண்டு. எனவே தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லை, ஜீவனம் சிறப்பாக தான் இருக்கு. ஜீவனஸ்தானம் வந்து வலிமை அடைஞ்சிருக்கு. எனவே தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில நல்ல வளர்ச்சி உண்டு. ஆசையின் பேர்ல அதை நம்ம இன்னும் விரிவுபடுத்தி விரிவுபடுத்தி அதை நமக்கு பிரச்சனையா மாத்திக்க கூடாது. அதை மட்டும் நீங்க கொஞ்சம் பாத்துக்கணும். அடுத்தது நம்ம பாக்குறது வந்து பொருளாதாரம். பொருளாதாரம் சார்ந்த விஷயம் இந்த நேரத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 2ஆம் அதிபதி 6ஆம் இடத்துக்கு வராரு. நிறைய பேருக்கு கடன் சார்ந்த சிந்தனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் வாங்கி இந்த மாற்றம் பண்ணுவோமா, கடன் வாங்கி அந்த மாற்றம் பண்ணுவோமா, இதுல இன்வெஸ்ட் பண்ணுவோமா அப்படிங்கிற மாதிரி கடன் சார்ந்த சிந்தனை வரும். ஆல்ரெடி கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல கொஞ்சம் கடன் நெருக்கடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பொருளாதாரத்தை கொஞ்சம் சரியா ஹேண்டில் பண்ணணும், கவனமா இருக்கணும். இதுலயும் அவசரம் காட்டக்கூடாது. யாருக்கும் கடன் உதவி பண்ணி மாட்டிக்க கூடாது. என் ஃப்ரெண்டுக்கு நான் பண உதவி பண்றேன், நான் இவங்களுக்கு பண உதவி பண்றேன்னு சொல்லிட்டு யார்ட்டையும் பணம் கொடுத்து மாட்டிக்க கூடாது, லாக் ஆயிடக்கூடாது. அதே மாதிரி பணத்தை யார்ட்டையும் கொடுத்து ஏமாந்துடக்கூடாது. ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கையில ஒரு பல்கா அமௌண்ட் வச்சிருக்கீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். பணம் திருட்டு போறது அல்லது பணம் வந்து தொலைஞ்சு போறது, உங்களுடைய கேர்லெஸ்ஸால பணம் வந்து எங்கேயாச்சும் மறந்து வச்சுட்டு வந்துடுறது, இது போன்ற சில மிஸ்டேக்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். பொருளாதாரத்துல ஏதாச்சும் வளர்ச்சி இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது ஜீவனஸ்தானம் பிளஸ் வந்து விரயஸ்தானம் ஆக்டிவ் ஆகுது. வரவு இருக்கு, ஆனா அதுக்கு ஈக்குவலான செலவு இருக்கு, அல்லது அதை தாண்டிய செலவு, வரவை தாண்டிய செலவு, ஆனா சுப விரய செலவா இருக்கும். ஒரு நல்ல விஷயத்துக்காக கடன் வாங்குறதை பத்தி யோசிப்பீங்க, ஒரு நல்ல மாற்றத்துக்காக கடன் வாங்குறதை பத்தி யோசிப்பீங்க. ஒரு சிலருக்கு வந்து வீடு கட்டுற யோசனை வரும், வீடு வாங்கணுங்கிற யோசனை வரும். அதற்காக லோன் போடுவோமா, கடன் வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ணுவாங்க. இந்த ஐடியா வச்சு இது கொடுக்கும். இப்போதைக்கு அவசரம் இல்லாம இருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. இந்த அதிசார பயிற்சி நகரட்டும். இப்போதைக்கு கடன் வாங்கி லாக் ஆயிட வேணாம், கடன் கொடுத்து லாக் ஆயிட வேணாம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கேர்லெஸ் இல்லாம இருக்கிறது நல்லது, கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. மற்றபடி வரவு நல்லா இருக்கு, அப்படியே தேவைகள் ஓரளவுக்கு பூர்த்தி ஆகுது, அப்படியே எண்ணங்களை நிறைவேற்றுறதுக்கு போராடுறோம். ஸோ அதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு. நம்முடைய அலட்சிய போக்காலையும் அவசர குணத்தாலையும் ஏதாச்சும் சில இடர்பாடுகள் ஏற்பட்டால் மட்டுமே சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை மட்டும் நம்ம நியூட்ரல் பண்ணிட்டோம்னா போதும். அடுத்தது குடும்ப வாழ்க்கை இந்த அதிசார பயிற்சியில எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணும்போது இந்த இடத்துல மட்டும்தான் நமக்கு ஒரு மாதிரி செக் வருது. ரெண்டாம் அதிபதி 6ல போய் மறைந்து 2ல அமர்ந்திருக்க சனி பகவான குரு பகவான் பார்க்கிறாரு. இதுல வந்து சனி பகவான் வந்து நமக்கு வந்து நவம்பர் 27 வரைக்கும் வக்ரத்துல தான் இருப்பாரு. அதனால அது பெருசா நெகட்டிவ் இல்ல. இருப்பினும் இந்த நேரத்துல குருவுடைய பார்வை ரெண்டாம் இடத்துல பதிகிறதுனால ஃபேமிலியில கமிட்மெண்ட் அதிகரிக்கும், குடும்பத்துடைய தேவைகள் அதிகரிக்கும், குடும்பத்துல பண தேவைகள் குறிப்பா அதிகரிக்கும், அதிகமான செலவு, விரைய செலவு ஃபேமிலி சம்பந்தமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல கடன் பிரச்சனை, கடன் சுமை ஏதாச்சும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி ஃபேமிலியில வாக்குவாதங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். பொருளாதாரம் சார்ந்த வாக்குவாதம் இந்த நேரத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஃபேமிலியில அதிகமான வாக்குவாதங்கள்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். குடும்ப உறுப்பினர்கள், குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க, உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க, உங்களெல்லாம் கொஞ்சம் அனுசரிச்சு போயிடுறது நல்லது. ஃபேமிலி மெம்பர்ஸோட ஏதாச்சும் பகை உணர்வு ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. ஏதாச்சும் ஈகோ ப்ராப்ளம் வருது, நீயா நானா அப்படிங்கிற ஒரு மாதிரி கருத்து போராட்டம் வருது, இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் ஃபேமிலியை கொஞ்சம் பராமரிச்சு அனுசரிச்சு போயிடுறது நல்லது, விட்டு கொடுத்து போயிடுறது நல்லது. எனவே குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனம் தேவை. கடந்த காலகட்டம் கூட ஓரளவுக்கு பரவாயில்லை. ஏன்னா வந்து ரெண்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல ஓரளவுக்கு வலுத்த நிலையில இருந்தாரு. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல சனி வக்ரமாகவும் இருந்தாரு. அதனால பெருசா தடுமாற்றங்கள் இல்லை. இருப்பினும் சில குறைகள் குற்றங்கள் இருந்துச்சு, அதை நான் மறுக்க மாட்டேன். ஆனா குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருந்ததுனால எல்லாத்தையும் சமாளிச்சீங்க, எல்லாத்தையும் வந்து ஓவர் கம் பண்ணீங்க. ஆனா இப்ப குரு 6ல வந்து உச்சமாகிறதுனால இப்போ லிமிட்டை தாண்டுவீங்க, ஒரு மாதிரி கருத்து போராட்டத்துல ஈடுபடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதனால அதுல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. பராமரிப்போட இருந்தோம்னா குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அடுத்த திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது 1 and 7ல ராகு கேது. இப்போ வந்து நிறைய குழப்பம் வரும். திருமண முயற்சி சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு மாதிரி குழப்பம், தடை, தாமதம், தடுமாற்றங்கள்லாம் வரும். பார்ட்னரை சூஸ் பண்றதுல சில குழப்ப நிலைகள்லாம் வரும். ஏன்னா குருவுடைய பார்வை ஜென்மத்தை விட்டு விலகுது, ரெண்டாம் இடத்துல குரு பார்வை. ஃபேமிலியில வந்து இந்த திருமண முயற்சி சம்பந்தமா ஒரு மாதிரி பிரஷர் கொடுப்பாங்க. குடும்பத்துல திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அது உங்களுக்கு ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 1 and 7ல ராகு கேது இருக்கிறதுனால இந்த பொருத்தம்லாம் கொஞ்சம் சரியா பார்த்து பண்ணணும். அவசரம் இல்லாம இருக்கணும், பிடிவாத குணம் இல்லாம இருக்கணும். இந்த நேரத்துல இந்த லவ் மேரேஜ் எல்லாம் கொஞ்சம் தள்ளி வைங்க. வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி பிடிவாத குணம் வரும். எனவே இந்த பொருத்தம்லாம் கொஞ்சம் சரியா பார்த்து மேட்ச் பண்ணிக்கிறது நல்லது. 1 and 7ல ராகு கேது இருக்கும்போது மேக்சிமம் பொருத்தம் இல்லாத ஜாதகங்கள்லாம் நிறைய வந்துகிட்டே இருக்கும். இல்ல பொருத்தங்களை கொஞ்சம் சரியா பார்த்து பண்ணணும். ரெண்டாவது விஷயம் வந்து இப்ப நம்ம பார்க்கும்போது இந்த நேரத்துல திருமணம் சார்ந்த விஷயங்களே ஒரு மாதிரி குழப்பமா போகும். அப்படியே ஒரு மாதிரி கைகுடி வர மாதிரி வந்து அப்படியே தடைப்படுறது, கைகுடி வர மாதிரி வந்து ஏதாச்சும் மாற்றம் ஆகுறது, உங்களுக்கு பிடிச்சா உங்க ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு பிடிக்காது, அவங்களுக்கு பிடிச்சா உங்களுக்கு பிடிக்காது, இப்படி ஏதாச்சும் ஒரு மாதிரி இடர்பாடுகளை மாத்தி மாத்தி கொடுக்கும். இருப்பினும் இந்த நேரத்துல ட்ரை பண்ணலாம், ஆனா பொருத்தங்களை சரியா பார்த்து மேட்ச் பண்ணிக்கணும். அது மட்டும் நம்ம பார்த்துட்டோம்னா போதும். மற்றபடி ட்ரை பண்ணலாம், தடை தாமதத்தோட ஓரளவுக்கு சுப செய்தியில கொண்டு வந்து சேர்த்துரும். அடுத்தது திருமண வாழ்க்கையை நம்ம அனலைஸ் பண்ணும்போது இப்போ மேக்சிமம் நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையில சில குழப்பங்கள் இருக்கும். 1 and 7ல ராகு கேது இருக்கிறதுனால வாழ்க்கை துணை மேல சந்தேகம், வாழ்க்கை துணையால தேவையில்லாத மன உளைச்சல், வாழ்க்கை துணையோட அதிகமான கருத்து போராட்டம், இப்படி ஏதாச்சும் ஒரு மாதிரி இடர்பாடுகளை கொடுக்கும். ரெண்டாம் அதிபதி 6ஆம் இடத்துலயும் ரெண்டாம் இடத்துல சனி வக்ரமாகவும் 1 and 7ல ராகு கேது இந்த காம்பினேஷன் வந்ததுனால வாழ்க்கை துணை சார்ந்த வகையில கவலைகள் அதிகமா இருக்கு. பார்ட்னருடைய நிலை, பார்ட்னருடைய உடல் ஆரோக்கியம், பார்ட்னர் சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாத்துலயும் ஒரு மாதிரி கவலை உணர்வுகள் இருக்கும். அதே மாதிரி பார்ட்னர் கூட அதிகமான கருத்து போராட்டத்தையும் கொடுக்கும். இந்த நேரத்துல சகிப்புத்தன்மை அதிகமா தேவை, விட்டு கொடுத்து போகணும். ஒரு சின்ன விஷயத்த பெருசா ஊதி அதை வந்து நம்ம வந்து அப்படியே பூம் பண்ணக்கூடாது. கொஞ்சம் எல்லாத்துலயும் அனுசரிப்பு தேவை. பொறுமையா நிதானமா இருந்துட்டோம்னாலே பிரச்சனைகள் மேக்சிமம் இருக்காது. இந்த நேரத்துல நிறைய பேர் உணர்ச்சி வசப்படுவோம், அதுதான் இருக்கிறதுல பெரிய மைனஸ். பொதுவாகவே கும்பம், கும்பத்துடைய நட்சத்திரங்கள்லாம் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு தன்மையை கொண்டவங்க. இப்ப அந்த உணர்ச்சி வசம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா வரும். டக்கு டக்குன்னு மாற்றம் பண்றது, டக்கு டக்குன்னு முடிவு எடுக்கிறது, முடிவு எடுக்கிறதுல குழப்பம் வர்றது, ஒரு விஷயத்துல இறங்கி பின்வாங்குறது, இப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தடுமாற்றங்கள்லாம் வரும். எனவே வாழ்க்கை தன்னுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், உறவு நிலை, இதுல கொஞ்சம் பொறுமை நிதானம் கண்டிப்பாக தேவை. பேச்சுவார்த்தையில நிதானமா இருந்தீங்கன்னா சுபம். அடுத்து காதல் உறவு, காதல் சம்பந்தமான விஷயம், இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது 5ஆம் இடத்துல குரு இருந்த வரைக்கும் பெருசா நெகட்டிவ் இல்ல. சின்ன சின்ன கருத்து போராட்டங்கள் போயிருக்கும். ஆனா அது அப்படியே ஒரு மாதிரி கருத்து போராட்டமா போய் அது அப்படியே ஓரளவுக்கு பாசிட்டிவா மாறி இருக்கும். ஆனா இப்போ குரு 6ஆம் இடத்துக்கு வர்றதுனால காதல் உறவு சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதுலயும் அவசர முடிவு, அவசர மாற்றங்கள்லாம் பண்ணக்கூடாது. கொஞ்சம் பொறுமை காக்கிறது நல்லது. இப்போ காதல் உறவை திருமண உறவா கன்வெர்ட் பண்றதுக்கு ஃபேவரான டைம் பீரியட்லாம் இல்ல. இப்போ வந்து குடும்பத்துல காதல் உறவு சார்ந்தவர்களே சில குழப்பங்கள், சில பிரச்சனைகள்லாம் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. அடுத்தது நம்ம பார்க்கிறது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம். இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது இந்த குரு அதிசார பெயர்ச்சி குழந்தை பாக்கியத்துல சில தடை தாமதங்களை கொடுக்கும். ஏன்னா புத்திரகாரகன் குரு அவர் போயிட்டு 6ஆம் இடத்துல அமர்றாரு. 5ஆம் இடம் சுத்தமா இருக்கு. 5ஆம் இடத்துல எந்த கிரகத்துடைய ஆதிக்கமும் இல்லை. சில தடை தாமதங்களுக்கு பிறகு, சில மருத்துவ செலவுகளுக்கு பிறகு சுப செய்திகள் கிடைக்கும். ஆனா ஆரம்பத்தில் தடை தாமதங்கள் இருக்கும். ஆனா கவலைப்பட வேண்டாம், ட்ரை பண்ணலாம், சுப செய்திகள் உண்டு. அடுத்த பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பெருசா எதுவும் நெகட்டிவா இல்ல. பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும். பிள்ளைகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள்லாம் குறையும். பிள்ளைகளுக்கு சுப விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை இப்போ ட்ரை பண்ணலாம். ஏன்னா வந்து 12ஆம் இடம் சுபத்துவமா இருக்கு. எனவே இப்போ வந்து பிள்ளைகளுக்கு சுப விசேஷம், சுப மாற்றங்களை ட்ரை பண்ணலாம். அது வந்து இப்போ கிளிக் ஆகும். எனவே பிள்ளைகள் சார்ந்த விஷயமும் பெருசா எதுவும் நெகட்டிவா இல்ல. பேச்சு வார்த்தைகளை மட்டும் கவனமா இருக்கணும். இந்த குழப்பத்தை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதிகமா கவலைப்படுறதெல்லாம் குறைச்சுக்கோங்க. அதை மட்டும் நீங்க கம்மி பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். மற்றபடி எதுவும் நெகட்டிவா இல்ல. அடுத்தது மாணவ மாணவிகளுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கல்வி சம்பந்தமான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவிகள் குழப்பத்தை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். பெருசா அது நெகட்டிவா இல்லை. ரெண்டாம் இடத்துல குருவுடைய பார்வை பிளஸ் சனியுடைய சஞ்சாரம் இதெல்லாம் இருக்கிறதுனால சில தடை தாமதம், படிப்புல ஒரு போக்கஸ்டா இல்லாத ஒரு மனநிலையை கொடுக்கும். படிக்கிறதுல இன்ட்ரெஸ்டே வராத ஒரு மனநிலை கொடுக்கும். படிப்பு கொஞ்சம் டல்லா போற மாதிரி இருக்கும். கல்வி சம்பந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் டல்லா போற மாதிரி இருக்கும். ஆனா பரவாயில்ல, எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிடுவீங்க. குரு பார்வை ரெண்டுல இருக்கிறதுனால எல்லாத்தையும் மேனேஜ் பண்ற அமைப்பு உண்டு. கல்வியால கொஞ்சம் அதிகமான செலவு அல்லது படிப்புக்காக சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டுல போய் படிக்கிறது, இடமாற்றம் அடைகிறது, கல்விக்காக இடமாற்றம் அடைகிறது, இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிப்புல ஏதாச்சும் பெருசா நெகட்டிவா இருக்கானா எதுவும் பெரிய அளவுல நெகட்டிவா இல்ல. இப்போ வந்து கல்விக்காக கொஞ்சம் செலவுகள் மட்டும் அதிகமா இருக்கும். கல்வி சார்ந்த வகையில கொஞ்சம் பயணங்கள் அதிகமா இருக்கும். அது மட்டும் தான் கொஞ்சம் இருக்கே தவிர மற்றபடி எதுவும் பெரிய அளவுல நெகட்டிவா இல்ல. இப்ப படிக்கிறதை விட இப்ப தொழில் உத்தியோகத்து மேல ஈர்ப்பு அதிகமா வரும். எனவே எதுலயும் அவசர முடிவு, உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்கிறது, அவசர மாற்றம் பண்றதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கல்வியில எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணிக்க வேண்டாம், குழப்பம் அடைய வேணாம். உங்களுடைய படிப்பை தொடர்றது சிறப்பு. உங்களுடைய படிப்புல பெருசா தடை தாமதங்கள் இல்ல. சில பேருக்கு கவனச்சிதறல் ஏற்படும். படிப்பை விட்டுட்டு ஒரு மாதிரி ட்ராக் மாறும். இப்போ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி மாணவ மாணவிகளுக்கு சின்ன சின்ன கவனச்சிதறல்கள் உண்டு. ஆனா அந்த கவனச்சிதறல்களை சரிப்படுத்திடுவாங்க. அவங்களே அதை திருத்தி சரியான பாதைக்குள்ள பயணிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நல்லா கவலைப்பட வேண்டாம். அடுத்தது வந்து உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் இந்த அதிசார பெயர்ச்சியில எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது குரு பகவானுடைய சஞ்சாரம் 6ஆம் இடத்துல. எனவே இந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனை, இந்த வாயு சம்பந்தமா வயிற்றுல ஏதாச்சும் வாயு சார்ந்த பிரச்சனை, உங்களுடைய தலை முகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாச்சும் பிரச்சனை, தலைமுடி அதிகமா கொட்டுறது, முடி உதிர்வு பிரச்சனை வருது, பல் பிரச்சனை வருது, பல்லுல ஏதாச்சும் பூச்சி பல்லு அல்லது பல் சார்ந்த வகையில ஏதாச்சும் பிரச்சனை வருது, முகம் சார்ந்த வகையில ஏதாச்சும் அன்வான்டா சில ப்ராப்ளம்ஸ் வருது, ஸ்கின் தோல் பிரச்சனை, ஸ்கின் சம்பந்தமான டிசீஸ் ஏதாச்சும் வருது, இதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. இதுல எல்லாம் கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கணும். அதே மாதிரி தாயாருடைய உடல் ஆரோக்கியம், தாயாருடைய உறவு நிலை, தாய் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுலயும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது 8ஆம் இடத்துல இருக்கு. எனவே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதலா அக்கறை எடுத்துக்கோங்க. டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் மிஸ் ஆகும். தூக்கம், சாப்பாடு இதெல்லாம் கொஞ்சம் மிஸ் ஆகும். டயத்துக்கு சாப்பிட்டுட்டு டயத்துக்கு தூங்குங்க. மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. ஓவரா இதுலயும் திங்க் பண்ணி உங்களை நீங்களே குழப்பிக்காதீங்க. நண்பர்கள், நட்பு வட்டாரம் இது சம்பந்தமான விஷயங்களை கவனமா இருக்கணும். நண்பர்களோட அடிக்கடி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்களோட ஒத்து போகாத நிலையெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தீய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
உங்க கூட இருக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, உங்களுக்கு நல்லது நினைக்கிறாங்களா அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி டிராவல் பண்றது நல்லது. நண்பர்களால சில மன உளைச்சல்கள்லாம் ஏற்படலாம். அதனால அதுல கொஞ்சம் நீங்க கேர் எடுத்துக்கணும். இப்போ வந்து உங்களுடைய உடல் மனம் இதை மட்டும் நீங்க கொஞ்சம் சரியா பராமரிச்சுக்கணும். இப்ப நிறைய பேருக்கு உடலும் மனமும் கொஞ்சம் வீக்கா இருக்கும், அதுல மாற்று கருத்தே இல்லை. பத்தாவது குருவும் 6ஆம் இடத்துல வந்து உச்சமாகிறாரு. எனவே கவலைகளை இது இன்க்ரீஸ் பண்ணுது. அந்த கவலை உணர்வுகளை கம்மி பண்ணிக்கோங்க. இந்த நேரத்துல தெய்வ வழிபாடு உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரெமடியா இருக்கும். இஷ்ட தெய்வ வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க பிள்ளையார் கோவிலுக்கு போயிட்டு வருது, முடிஞ்சவங்க பிள்ளையார் பட்டி போயிட்டு வருது. ஸோ அதெல்லாம் ஓரளவுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். மனசை வந்து சாந்தம் அடைய வச்சு பாசிட்டிவா திங்க் பண்ண வச்சு நம்மள ஒரு பாசிட்டிவான பாதையில அழைச்சிட்டு போகும். அதுதான் தெய்வ வழிபாடு. அதே போல தான தர்மங்கள் அதிகமா பண்ணுங்க. உணவு தானம் முக்கியமா. பசியோடு இருக்கிறவங்களுக்கு உங்க கையால சமைச்சு உணவு போடுறது சால சிறந்தது. அப்படி இல்லைனாக்கா வெளியிடங்கள்ல எங்கேயாச்சும் நீங்க ஒரு உணவுகளை வாங்கி ஒரு 5 பேருக்கு சனிக்கிழமை தோறும் ஒரு 5 பேருக்கு உணவு தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஸோ அதை முடிஞ்சவங்க பண்ணுங்க. மேக்சிமம் மாசத்துல ஒரு சனிக்கிழமையாச்சும் பண்ணுங்க. அது உங்களுக்கு இன்னும் ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனையும் மன நிறைவையும் அதிகமா பெற்றுக் கொடுக்கும். இந்த தடை தாமதங்கள் விலகி குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள்லாம் விலகும். உணவு தானம் சால சிறந்தது. அல்லது கோவில் குளங்கள்ல உணவு போடக்கூடிய இடத்துல நீங்க போய் பரிமாறுறது. ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். அதே மாதிரி தினமும் துளசி இலை ஒரு 2 2 சாப்பிடுங்க. அல்லது துளசி தீர்த்தம் எடுத்துக்கிறது. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனீங்கன்னா துளசி தீர்த்தம்லாம் கொடுப்பாங்க. எனவே துளசி தீர்த்தம் அல்லது துளசி இலை சாப்பிடுறது உங்களுக்கு இன்னும் ஒரு மாதிரி பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். மந்த நிலையை சரிப்படுத்தும். நிறைய பேர் மந்த நிலையில ஒரு மாதிரி முடங்கி இருக்கிற மாதிரி இருப்பீங்க. மேக்சிமம் ஆஃப் the கும்பத்துடைய நட்சத்திரங்கள்லாம் சோர்வு தன்மையில இருப்பாங்க. அதை நிவர்த்தி பண்றதுக்கு துளசி உங்களுக்கு நல்ல ஒரு பெஸ்ட் ரெமடியா இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. இந்த டைமிங்ல மேக்சிமம் உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவா மாறும். ஓவராலா அந்த அதிசார பயிற்சியை பொறுத்த வரைக்கும் எதுவும் பெரிய அளவுல நெகட்டிவா இல்ல. திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி, அதே மாதிரி நட்பு வட்டாரம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம், குறிப்பா வயிறு சம்பந்தமான விஷயம், உடைய தலை முகம் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. ஃபேமிலியில கொஞ்சம் அனுசரிப்பு தேவை. இதை மட்டும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிட்டீங்கன்னா போதும். மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் பாசிட்டிவா தான் இருக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த அந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது ஒரு கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த பிளானட்டரி பொசிஷன், இதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே 100% ப்ரிடிக்ஷன் எடுக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு பண்றது நல்லது. உங்களுக்கு இப்போ என்ன தசா புக்தி நடந்துட்டு இருக்கு, அது யோக தசையா அவயோக தசையா? யோக தசையா இருந்துச்சுன்னா அந்த ஏழரை சனி பிளஸ் வந்து இந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய அந்த கோச்சார கிரகங்களுடைய பாதிப்பு உங்களுக்கு பெரிய அளவுல இருக்காது. அதுவே அவயோக தசையா இருந்துச்சுன்னா அந்த கோச்சாரத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஸோ இதுதான் பாயிண்ட். அதாவது உங்களுக்கு நடக்கிறது யோக தசையா அவயோக தசையா, இந்த கோச்சாரம் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இம்பாக்ட் பண்ணும் அப்படிங்கிறத உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜாதகத்துல சனி எந்த இடத்துல போர்ஷன் ஆயிருக்காரு பிளஸ் வந்து மற்ற கிரகங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல போர்ஷன் ஆயிருக்கு அதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே உங்க ஜனனகால ஜாதகத்தை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு, இன்னும் கொஞ்சம் அதிகமான புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி ரீட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணுங்க. அது இன்னும் உங்களுக்கு வந்து தெளிவான ஒரு மனநிலையை கொடுக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் ஜெனரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்ல வாழ்க்கை பலனை நம்ம டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த பதிவுலாம் நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதை பார்க்கும்போது உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு, ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்மளுடைய சேனல்ல கோச்சார பொது பலன்கள்லாம் டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு வரோம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அப்கமிங்ல இருக்கக்கூடிய இந்த குரு வக்ர பெயர்ச்சி பிளஸ் வந்து சனி வக்ர நிவர்த்தி பலன், இதெல்லாம் அப்கமிங்ல நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து ரிலீஸ் ஆகும். எனவே அந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு வந்து சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பற்றிய ஃபீட்பேக்லாம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்தது உங்களுக்கு என்னென்ன காம்பினேஷன்ஸ்ல வீடியோஸ் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நாங்களும் இன்னும் ரிசர்ச் பண்ணி ஒரு பெஸ்டான சர்வீஸ் உங்களுக்கு கொடுக்கறது நாங்க ட்ரை பண்றோம். And finally, very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.